வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சத்யா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுமா, நம்ம கம்பெனிக்கு அவர் ரொம்ப வந்து ஒத்தாசை வந்து பண்ணுவார், நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம லட்சுமி அம்மாட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செங்கல்பட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம அஞ்சலி மாட்டுக்கும் தனியாக அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக சத்யா பைக்கில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி பக்கத்தில் வந்து நிற்கும் போது அவர் கீழே வந்து ஸ்லிப் ஆகி அப்படியே வந்து விழுவுறாப்புல. உடனே ஏய் என்னடி ஒழுங்காலாம் உன்னால் வர தெரியாதா அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. டேய் நீதான்டா நிதானம் இல்லாமல் வந்து என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு வண்டி கூட சரியாக ஓட்ட தெரியாதா, உன்னெல்லாம் எவன்டா வந்து வண்டியெல்லாம் ஓட்ட சொன்னது, பார்த்துக்க நான் அமைதியாக போயிட்டுருக்கேன், எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு, ஏதாவது வம்பிழுத்த அதுக்கப்புறமேட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி இந்த சத்யாவே வந்து எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் போகிறாங்க. ஏதோ சண்டை போடுறப்போ ஒரு பேர் சொன்னாப்லையே, என்ன பேராக இருக்கும், ச்சே அவனை பற்றியெல்லாம் என்னத்தை யோசிச்சுக்கிட்டு நம்ம மாட்டுக்கும் வந்து முக்கியமான நபரை வந்து போய் பார்ப்போம் தேடுவோம்னு சொல்கிறப்ப ஒரு இடத்துல வந்து வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. சத்யா இப்போ பக்கத்தில் சத்யா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வந்து பழுதாக இருக்குது அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக சத்யா வந்து வந்து நிற்கிறாங்க. உன்னை பற்றி இப்போ தான்ப்பா நினச்சேன், வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சத்யா எனக்கு என்ன தெரியும், சரி வண்டி சாவி வந்து கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல சார் சின்ன பிரச்சனை தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி சவுண்டு கேட்டே வந்து சொல்லிடுவீங்களா? சார் நான் இதுலேயே வந்து வளர்ந்துருக்கேன் சார், அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனைன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது 2 நிமிஷம் இருங்க சார்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேனட் திறந்துட்டு டக்கு டக்குன்னு வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றி கீற்றி வந்து வச்சிட்றாப்புல. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார், ஸ்டார்ட் ஆகும், பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், இருந்தாலும் வந்து செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் ஆகிடுது. சூப்பர் சத்யா, அப்பப்போ நிதானம் இல்லாமல் ஆனால் கூட நீ இப்படியெல்லாம் தெள்ள தெளிவாக வேலை பார்க்குறதுனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது, இந்த பழக்கத்தை மட்டும் விட்டுலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் நம்ம அஞ்சலி வந்து கேட்குறாங்க. இவன் தான் சத்யாவா, அச்சச்சோ இவனை நம்பி எப்படா வந்து நம்ம தொழில் வந்து செய்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்போனே சரி சார் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது 500 ரூபா கொடுக்குறாங்க. சார் வேலைக்கேற்ற தான் பணம் வாங்கணும், இப்போ நான் 2 நிமிஷம் வேலை பார்த்துருக்கேன், அதுக்கு நீங்கள் 100 ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லும்போது, சரி தம்பி இருப்பினும் நீ கேட்ட பணத்தை விட அதிகமாக கொடுத்தாலும் வாங்க மாட்டியே, அது என்னோடய ஹேபிட் சார்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபா மட்டும் வாங்கிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்படியே நம்ம அஞ்சலி வந்து இவங்ககிட்ட விசாரித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. சார் இப்போ வந்து போனார்ல அவரை பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா சத்யாவை பற்றி கேட்குற, கார் ஷெட்டு தான்மா நானும் வந்து வச்சுருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. சரி இப்போ என்னது இவரை பற்றி விசாரிக்கிறீங்க, அதுக்கு எங்கள் அப்பா தான் வந்து இன்சார்ஜாக இருந்தார், இப்போ எங்கள் அப்பானால் கம்பெனி வந்து ரன் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, என்ன ஏதுன்னு கேட்டால் சத்யான ஒரு பையன் இருப்பாப்புல, அவரை வந்து கம்பெனியில் வச்சுக்கு வேலை பார்த்தோன்னா நம்ம கம்பெனி ஓஹோன்னு வருவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா தம்பி வந்து தங்க தம்பி தான், உங்கள் அப்பாவே வந்து சொல்லியிருக்காரு, ஏகப்பட்ட பழக்கம் போல், அதனால தான் சத்யா வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு, ரொம்பவே வந்து தங்கமான தம்பி தான், என்ன அப்பப்போ வந்து நிதானமாக ஆகிடுவார், அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குமா, அந்த தம்பி மேலேயும் நம்ம தப்பெல்லாம் அதுவும் சொல்ல முடியாதுன்னு சொன்னோன்னே, சரி சார்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து போகிறாங்க. நம்ம அஞ்சலி வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட பேசணும், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நீ தானே என்கிட்ட காலையில் வந்து பிரச்சனை பண்ண, பரவாயில்லையே இவ்வளோ தெளிவாக இருக்க, இப்பயே இவ்வளோ தெளிவாக இருக்கியே, நீ கொஞ்சமாவது நீ தெளிவாக இருந்தனா எவ்வளோ நல்லா இருக்கும். அதை பற்றியெல்லாம் பேசாத, என் கம்பெனியில் உன்னை வேலையை வந்து கொடுக்க தான் நான் உனக்காக இங்கே வந்து கேட்க வந்தேன். என்னது உன் கம்பெனியில் நான் வேலை பார்க்கணுமா? என்னம்மா உன்னை பார்த்தா வந்து கம்பெனி வச்சுருக்கிற மாதிரி தெரில. ஆமாம், கார் ஷெட்டு வந்து வச்சுருக்கோம். அதெல்லாம் என்னாலலாம் வர முடியாது, எனக்கு என்னன்னு தெரில, உன்னை பிடிக்கல. எங்கள் அப்பா தான் உன்னை வந்து உதவி கேட்டாப்புல, எங்கள் அப்பா பேருக்கு சொன்னேன்னா நீ கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அப்பாவுக்காக நான் வரலாம் மேபி, ஆனால் உனக்காக சத்தியமாக என்னால் வர முடியாது. சரி இவ்வளோ தூரம் சொல்கிறியே, உங்கள் அப்பா பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சிவராமன், சிவராமனோட பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து யோசிக்கிறாங்க, என்னது சிவராமனோட பொண்ணா? சரி அந்த மனுஷன் எவ்வளோ தெரியுமா வந்து தங்கமாக வந்து பேசுவாங்க, ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, என்ன தம்பி பார்த்து வர மாட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உன்னை போலலாம் வந்து சாவியை தூக்கி எரிஞ்சிருவேன், வண்டியை வந்து தள்ளி விட்டுருவேன்லாம் சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே சரி சரி ஓவராக வந்து பண்ணாத, கம்பெனியில் வந்து சேர்ற வழியை பாரு, சிவராமன் பொண்ணாச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து யோசித்து சொல்கிறேன், அதுவும் இன்றைக்கி சாயங்காலம் சொல்லுவேன், போயிட்டு வான்னு சொன்னோன்னே என்னது இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. என்னம்மா என்ன ஆச்சு, அந்த தம்பி வந்துடுவாரா? அப்பா பேரையிலேருந்து எல்லாம் சொல்லிட்டோமா, வருவேன்னு நினைக்கிறேன், ஆனால் அவர் வந்துட்டா கம்பெனி பொழைச்சிருமா, அவர் ரொம்ப கெட்டிக்காரருமா, 2-3 நிமிஷத்துலேயே வந்து வண்டியெல்லாம் வந்து சரி பண்ணி அப்படியே அமுச்சு வச்சிடுறாரு அப்படின்னு சொல்லும்போது, சரிடா நிச்சயம் வருவாங்க, உங்கள் அப்பா தான் வந்து சொல்லியிருக்காங்களே, நிச்சயம் நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் அப்பா தேர்ந்தெடுத்தா சரியான ஆளை தான் தேர்ந்தெடுப்பாங்கங்கிற மாதிரி சொல்லும்போது டக்குன்னு சிவராமன் வந்து யோசிக்கிறாப்புல, அந்த பையன் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சிவராமன் அஞ்சலிக்கு. என்னம்மா அவர் ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா அவங்க ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் கண்டிப்பாக வருவாம்மா, என் பேர் சொல்லிட்டல, நீ வேணால் நினச்சிப்பாரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபோன் அடித்து சொல்லுவான்னு சொன்னோன்னே அஞ்சலி ஃபோன் நம்பர் வந்து வாங்கியிருக்காங்க. நான் வேலைக்கு வரேன் சரிங்களா, உங்களுக்காகலாம் இல்லை சிவராமனுக்காக மட்டும்தான், எங்கே இருக்குது கேரேஜ் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த கேரேஜில் ஏகப்பட்ட காரெல்லாம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல முருகன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா அது இவ்வளோ கார் வந்திருக்கே, நம்ம எப்படி வந்து சரி செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி முருகன் வந்து பாட்டத்தில் பேரதிர்ச்சியாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம அஞ்சலி. என்னடா அது சத்யா ஒன்றும் வரலையேன்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப டக்குன்னு வராங்க. ஏய் என்னடா இவ்வளோ தாமதமாக வர, சும்மா அது மாதிரிலாம் வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் மாட்டுக்கும் போயிடுவேன் பார்த்துக்க, இரு ஒவ்வொரு காராக வந்து பார்ப்போம், மொத்தம் இங்கே எத்தனை கார் இருக்குது, பரவாயில்லையே ஷெட்டும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, சிவராமனோட வளர்ச்சியாச்சே நிச்சயம் இருக்கும், ஆனால் உன்கிட்ட போய் இதை கொடுத்துருக்காங்களே, இதை நீ எவ்வளோ சின்னதாக்க போகிறேன்னு என்னால் யூகிக்கவே முடியல, என்னடா நக்கலா அப்படின்னு சொல்லும்போது நம்ம முருகன் வந்து வராங்க. என்ன நீ என் தங்கச்சிக்கிட்ட எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, அவர் எப்போதுமே இப்படி தானே, சும்மா வந்து கண்டுக்காத அப்படின்னு சொல்லும்போது உனக்கு ஸ்பேனர்லாம் வந்து பிடிக்க தெரியுமான்னு கேட்குறாங்க நம்ம முருகன். உடனே அப்படிங்களா, சரி இங்கே வண்டி மொத்தம் எத்தனை இருக்குது, உங்களால் இந்த வண்டியை எத்தனை நாளில் வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஒரு 2 நாள் ஆகும். அப்படியா, நான் இந்த வண்டி எல்லாத்தையும் 3 மணி நேரத்துக்குள்ளே சரி பண்ணி கொடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க. டக்குன்னு இந்த வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்களேன்னு சொல்கிறாங்க. சவுண்டை வந்து கேட்குறாங்க. ஓகே இதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அணைச்சிட்டு திருப்பி பேனட்டை வந்து திறக்கிறாங்க. டப்பு டப்புன்னு வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல சரி நான் பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவரால் சொல்ல முடியல முருகனால். ஆனால் டக்கு டக்குன்னு வந்து சரி பண்ணி 5 நிமிஷத்துலேயே இந்த வண்டியை வந்து ஓட வச்சுட்டாப்புல. போதுமா, மற்ற எல்லா சர்வீஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வண்டிக்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சலி இதெல்லாம் பார்த்தா ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா இவர் மாட்டுக்கும் வராப்புல இவ்வளோ களத்தில் வேகமாக இறங்குறாப்புல, சூப்பர், இனிமேட்டு எல்லாமே வந்து நமக்கு நல்லது தான் நடக்க போகுது, நம்ம கவலை எல்லாம் போக போகுது. ஆள் கொஞ்சம் திறமசாலி தான், ஆனால் வாய் தான் வந்து 10 ஊருக்கு போகும், அதனால் பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப பரவாயில்ல, உன்னை நம்பியே வந்து காரெல்லாம் வந்து ஒப்படைச்சிட்டு போகலாம், நீயும் நல்லா தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க, இது மாதிரி கடுப்பேற்றுற மாதிரி பேசணும்னு வச்சுக்கேன் நான் மாட்டுக்கு போயிடுவேன். சரி சரி நான் போகிறேன், நீ பார்த்துக்கிறியா? அதெல்லாம் இல்லைப்பா சாமி, நான் உன்னை குறைச்சி எடை போட்டுட்டேன், நீ ரொம்ப திறமசாலி தான், ஆனால் இந்த வாய் தான் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அதுக்கு என்ன பண்ணுறது மேடம், என்னோட பழக்கமே இதுதான், நான் வம்புழுக்கலைன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, இது மாதிரி வம்பிழுத்துக்கிட்டே இருந்தால் தான் நான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன். அப்படியாப்பான்னு சொன்னோன்னா திரும்பி பார்க்கறதுக்குள்ளே 4-5 காரை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல என்னப்பா முருகா என்ன பண்ணிகிட்டு இருக்க? நான் 4-5 வண்டி வந்து ரெடி பண்ணிட்டேன், பின்னாடி வந்து எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சு வந்து ஒவ்வொரு வண்டியாக வந்து ஃபோன் அடித்து கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணிடுங்கிற மாதிரி சத்யா பேசுகிறாங்க.